பார்க்க தான் செய்வான் அப்படிங்கிறாங்க நம்ம சங்கரிமா. பெரியம்மா அப்படின்னு அழுகுறாங்க நம்ம ரோலஸ் தம்பி. அக்கா சொல்லுங்கம்மா, சொல்லுங்க, வாங்க வாங்க செல்வம்மா வாங்க. லைக் போட மறந்துடாதீங்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. அவன் தானே குணாண்ணா ஒரு நாள் வந்தாலும் என்னோட ஐடியிலங்கிறாங்க நம்ம சங்கரிமா. ஹாய் மல்லிகாமா, வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாம்மா? ஸ்ரீ பிரதர் அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. மல்லிகாமா வணக்கங்கிறாங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர். கீர்த்தி அக்கா என்னோட லைவ்ல ஒரு நாள் வந்தா அக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியா? அன்னைக்கு ராஜா அண்ணா குணா அண்ணா இருந்தா இல்ல அவர் இல்ல, அன்னைக்கு உங்க ஐடியில வந்தது வந்து சக்தி தம்பி, சரிங்களா? அந்த தம்பி கிடையாது, சக்தி தம்பி உங்க ஐடியில உங்க லைவ்ல வந்தது. எதுவும் பேசல போயிட்டா அப்படிங்கிறாங்க. உங்க லைவ்ல வந்து சக்தி தம்பி. யார் சங்கரி மாது அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஹாய் தனவேல் அண்ணா, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க நம்ம மல்லிகாமா. அப்படியா அக்ரி உமன்மா, அவன் என் லைவுக்கு வர சொல்லுங்கிறாங்க. இல்ல இல்ல, சங்கரிஸ் லைவ்ல வந்தது வந்து பாத்தீங்கன்னா சக்தி தம்பி வந்தது. லைக் டன் சிஸ்டர், தேங்க்யூமா, thank you so much. சரியான வாழ அப்படிங்கிறாங்க நம்ம சங்கரிமா. மல்லிகாமா நான் நல்லா இருக்கேன் யூ அப்படிங்கிறாங்க ரோலஸ் தம்பி. என்ன பண்றீங்க கேட்க, நீங்க கமெண்ட் பண்றீங்க, கமெண்ட் படிச்சுட்டு இருக்கேன்டா, லைவ் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்டா. ஓ சரி சரிங்கிறாங்க ரூபாக்கா. ஃபைன் தனவேல் அண்ணா, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம மல்லிகாமா. ஒரு நாள் வந்தான் கீர்த்திமா, அதுக்கப்புறம் வரதே இல்லை. என்ன குணா அண்ணா ராஜா அண்ணா இருக்காங்க, அதனால அன்னையில இருந்து அவன் வரதே இல்லை கீர்த்திமா அப்படிங்கிறாங்க நம்ம சங்கரிமா. மல்லிகாமா நான் சாப்பிட்டேன் யூங்கிறாங்க. டேய் போடாங்க தம்பி. வணக்கம் ரூபாக்கா, நான் நலம் நீங்க நலமா சாப்பிட்டாச்சாங்க மலர் சிஸ்டர். ஐயோ சிவமா, நான் கமாண்ட் நிறைய கிடக்குன்னு நினைக்கிறேன். முழிக்கிறாங்க சிவா மேம். இப்போ ரோலக்ஸ் லைவ் முடிக்கிற வரைக்கும் இருக்காங்க குணான்னா இருப்பாரு மேக்சிமம், அதனால இப்ப வர்றது இல்லை கீர்த்திமா அப்படிங்கிறாங்க நம்ம சங்கரிமா. மலர் சிஸ்டர் வணக்கங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. அப்படியே அக்ரி உமன்மா, அந்த ஐடி எந்த லைவ் பார்த்திருக்கீங்க? அவனுக்கு அவர் எல்லா லைவ்லயுமே இருப்பாரு சிஸ்டர். கீர்த்தி சிஸ்டர், நான் ஏதாச்சும் லைவ்ல பார்த்தேன்னா உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் சரியா? கீர்த்தி சிஸ்டர் நானே திட்டுறேன் அந்த பையனை, விடுங்க விடுங்க. ஹாய் சொல்றாங்க திலகாமா. அதான் தெரியல கீர்த்திமா, ஒரு நாள் தான் வந்தான், அதுக்கப்புறம் வர்றது இல்லை, பார்க்கலாம். நான் ஏதாவது ஐடியில பார்த்தேன்னா உங்களுக்கு நான் சொல்றேங்கிறாங்க நம்ம சங்கரிமா. ஏ ட்ரிபிள ஏ ட்ரிபிள ட்ரிபால் வாங்க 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 வாங்க. ஹாய் கிரிஜா, ஹாய் ட்ரிபிள, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ட்ரிபிள? சாப்பிட்டாச்சா? ஓகே ஓகே அக்ரிமன்மா, thank you அப்படிங்கிறாங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர். திலகாமா முடிச்சுட்டே இருக்காங்க. ஸ்ரீ பிரதர் இருக்கீங்களாங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். ஓகே கீர்த்திமாங்கிறாங்க நம்ம சங்கரிமா. அக்கா சொல்லுங்கம்மா. மாப்பிள்ள பர்ஜா சிஸ்டர் சரியான ஆளு. பர்ஜா லைவுக்கு வருவாங்க. மாப்பிள்ளை முடிக்கிறாங்க. ஒய் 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 ஒய், என் லைவுக்கு நீ வரதே இல்லைன்னு கேட்பாங்க. கீர்த்தி அக்கா லைவ் போடுறீங்களாங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ஃப்ரீயா இருந்தா என்னோட சேனல் விசிட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க கீர்த்திமாங்கிறாங்க. நம்ம சங்கரிமா ஹாய் சொல்றாங்க. சேஃபா ஹார்ட் கொடுக்குறாங்க. தேங்க்யூமா தேங்க்யூமா. இருக்கேன் கிக்கிங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. நீங்க பேசுங்க ஸ்ரீ பிரதர், கேட்டு வைங்க, நம்ம லைவ்ல பேசுவோம். யாருக்கு எனக்கும் யோசிச்சா ரொம்ப தலைவலிக்கு சிஸ்டர். அந்த பையன் வந்து விடுங்க. அந்த அந்த எப்படி சொல்றது, அந்த பையனை பத்தி ரொம்ப அப்படிலாம் நம்ம யோசிக்கிற அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. சும்மா விளையாட்டுத்தனமா அந்த பையன் பண்ணுது. நீங்க அதை பத்தி நினைக்கவே வேணாம், ஓகேங்களா? விட்டுருங்க. சி பிரதர் பாருங்க, see you on my live, bye all you சாரிங்கிறாங்க. நீங்க அதை பத்தி நினைக்கவே வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. கிரிஜ் கிக்கி நோ டென்ஷன், கூல்ல இரு, பாத்துக்கலாம் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. ஹார்ட் கொடுக்குறாங்க செல்வாமா. கிக்கி அக்கா விடுங்க அப்படிங்கிறாங்க Guna bro. Bye Kiki, miss you too அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. ஹாய் கிரிஜா சொல்றாங்க ட்ரிபிள். அப்படியா இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ரோலசமி பல்ட் அடிக்கிறாங்க. லைக் பண்ணுங்க எல்லாருங்கிறாங்க நம்ம சங்கரிமா. ஓகே ஸ்ரீ பிரதர், லைவ்ல பார்ப்போம். ஓகே குணாமா அப்படிங்கிறாங்க நம்ம கீர்த்தி சிஸ்டர். ரோலக்ஸ் மெசேஜ் இன்னும் எங்கேயோ இருக்கு போல அப்படிங்கிறாங்க நம்ம சங்கரிமா. சங்கரிக்கு லைக் போட நம்ம டைம் இல்லைங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ஓகே கிக்கி பாய்ங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. ஓகே தம்பிங்கிறாங்க நம்ம சங்கரி மேம். ரோலக்ஸ் எங்க இருக்காங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. சங்கரி அக்கா ஆமா 1 கிலோமீட்டர் முன்னாடி இருக்குங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ஸ்ரீ பிரதர் சேலம்ல அப்படிங்கிறாங்க நம்ம ரோலக்ஸ் தம்பி. ரோலக்ஸ் 10 கிலோமீட்டர் இருக்கிறாங்க நம்ம குணா ப்ரோ. சரி.